மக்களே, பொதுவா Bigg Boss முடிய போகுது அப்படின்னா அந்த போட்டியாளர்கள் அந்த வீட்டை வந்து அவ்வளவு நேசிப்பாங்க. அதாவது அந்த வாழ்வாங்க, ஒவ்வொரு நொடியுமே வந்து அனுபவிப்பாங்க. அதை வந்து ஒவ்வொரு சீசனுமே டைட்டில் வின் பண்ண நபர்கள்ட்ட மோஸ்ட்லி வந்து அதை நம்ம பார்க்கலாம். போன வாட்டி முத்துக்குமரன் அவர்கள், அதற்கு முதல் விஜே அர்ச்சனா மேம் அவர்கள், அதற்கு முதல் முக்கியமா ராஜு ஆரி, ராஜு பிரியங்கா, இந்த இப்படியான நபர்கள்ட்ட அந்த கடைசி அந்த ஷோ முடிகிற டைம்ல அந்த வீட்டை அவங்க அவ்வளவு தூரம் விரும்புறாங்க. அந்த டைட்டில் அதை தாண்டி அந்த வீடு, அந்த வீட்டுக்கு அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. Bigg Boss அப்படின்ற ஒண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்களுடைய நடத்தைகள் மூலமே பார்க்க முடியும். அந்த நபர்கள் கையில தான் டைட்டில் போயிருக்கும். அப்படியான விடயத்தை இந்த சீசன்ல ஒரே ஒரு தட்டை மட்டும்தான் பார்க்க முடியுது. அது Divya Ganesh அவர்கள் மட்டும்தான். இதை நான் மட்டுமில்லை, இப்ப பல பல பத்திரிகைகள், பல பல பெரிய நபர்கள் அவங்களே எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போன பிரவீன் அவர்களும் அந்த விடயங்களை பட்டும் படாம சொல்லியிருந்தாரு. மற்றும் வியானா சொன்ன ஒரு விடயம், இந்த விடயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது நினைச்சு பாருங்க மக்களே, இது ஒரு Bigg Boss ஷோ. ஒவ்வொரு நாளைக்குமே வந்து எழுபதாயிரத்துக்கு குறைஞ்சது ஐம்பதுல இருந்து எழுபதுக்குள்ள சம்பளம் குறைஞ்சது ஆஹ் ஒவ்வொரு நாளுமே. அப்ப அதுவும் என்னென்ன வேலை செய்யறதுக்குன்னு டீம் இருக்கு, அதுக்கு தான் சம்பளம் தர்றாங்க. ஆனா அங்க கடந்த ஒரு ஆறு கிழமையா ஒரு பொண்ணு மட்டும் மூணு வேளை குக் பண்ணுது, மூணு வேளை கிளீன் பண்ணுது. ஆனா அதை பத்தி ஒருக்கா ரெண்டு தடவை குறை சொல்லி பார்த்தாங்க, நியாயம் கிடைக்கல. அதுக்கப்புறம் சொல்றதே இல்லை, வேணும்னா வந்து செய்யன்னு போட்டு அந்த வேலையும் செய்யறாங்க. இப்ப அந்த முடியிற டைம்ல ஒரு கடந்த ரெண்டு வாரமா அவங்க வந்து அதை என்ஜாய் பண்ணிட்டாங்க, பழகிட்டுது. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, இந்த ஷோ முடிய போகுது, இந்த வீட்டை மிஸ் பண்ண போறோம். Bigg Bossன்றது லைஃப்ல ஒரு ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்ப அதுக்கு உண்மையா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, என் வீடு என் ஷோ அப்படின்னு இருப்பாங்க. இது வந்து ராஜு கிட்ட ஆரி கிட்ட அதிகமா வந்து பார்க்க முடிஞ்சுது. போன சீசன் முத்துக்குமரன் உணர முடிஞ்சுது. இந்த சீசன்ல அதை பண்ற ஒரே ஒரு ஜீவன், ஒரே ஒரு கான்டெஸ்டன்ட் Divya Ganesh அவர்கள். குக் பண்றது வாங்க தான், கிளீன் பண்றது வாங்க தான், மீதி வேலை ஏதாவது யாராவது செய்யாம இருந்தா அதையும் வந்து செய்யறாங்க. டாஸ்க்கு சொல்லவே வேணாம், டாஸ்க்கு பீஸ்ட் அவங்க. அப்படி Divya டைட்டில் அப்படின்னாலே Divya தான், வேற எவனுமே கிட்ட வர முடியாத அளவுக்கு Divya அவர்களுடைய நடத்தைகளும் செயல்களும் பேச்சுக்களும் அவங்க தான்டா வின்னர்ன்றத காலம் போட்டு காமிக்குது. இப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வியானா வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க மட்டும் ஏன் இப்படி வந்து பண்றீங்க, உங்களுக்கு உங்க கூட ஒர்க் பண்றவங்க எங்க, உங்களுக்கு குறை சொல்லலையா அப்படின்னு அவங்க ஸ்மைல் பண்ணிட்டு அந்த வேக்கப் பண்றாங்க. இப்ப வியானா சொல்றாங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு, கா எல்லாரும் தூங்கிட்டாங்க, காலையில வந்து பாத்துக்கலாம், சாண்ட்ராவை கூட்டிட்டு வரேன் டீம் அப்படின்னுக்குள்ள தூங்கிட்டாங்க, காலையில பாத்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்ப கூட அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த பழக்க வழக்கம் இருக்கு பாருங்க. Divya வேற மாதிரி மக்களே, Divya மேம் ஆல்வேஸ் கிரேட்.
நான் இதுவரைக்கும் பார்த்த வின்னர்ஸ்ல டைட்டில் வின் பண்ண நபர்கள்ல இவ்வளவு தூரம் அதாவது எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணி டாஸ்க்கும் அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து இன்னைக்கு பலூன் டாஸ்க்ல கூட மூணு ஆண்களையுமே வந்து அவங்க ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இந்த மூணு ஆண்களும் தான் Divya வை பத்தி கூட சொன்னது. சபரி அவர்கள், விக்ரம் அவர்கள், வினோத், அத்தனை பேரையும் அடிச்சு துவசம் பண்ணிட்டு அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபீமேல். ஸோ இப்படி இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ண நபர்களையே என்ன கேட்டீங்கன்னா அதிகமாக எஃபெக்ட் போட்டு, அதிகமாக மன உளைச்சலுக்கு உள்ளாகி, அதிகமாக வீட்டு வேலைகள் பார்த்து, அதிகமாக பல பேருக்காக குரல் கொடுத்து, அதிகமாக நீதி கிடைக்காம அப்பையும் மைண்ட் அப்செட் ஆகாம சிங்கம் போல நின்று ஜெயிச்ச நபர் அப்படின்னா Divya தான். Divya தான் டைட்டில் வின்னர், அதுல மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இப்படி சீசன் ஒன்பதுலையுமே பெஸ்ட் வின்னர்னா நான் Divya Ganesh அவர்களை தான் நான் சொல்வேன். சரிங்களா? அது அவங்களோட பண்ற விடயங்களே அது பாடமா இருக்கு, சிறப்பு. அடுத்தது பிரவீன் அவர்கள் பண்ண ஒரு விடயம், அதாவது ஆறு வாரமுமே Divya அவர்கள் தான் குக்கிங்கு, அவங்க குக் பண்ணதான் அவங்களே அவங்களும் சாப்பிட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க மீதி நபர்கள் எவ்வளவு தூரம் சும்மா இருக்காங்க அப்படின்னு. ஆ நினைச்சு பாருங்க. எல்லாருக்குமே காசு, எல்லாருக்குமே அந்த டைட்டில நோக்கி போறாங்க. அப்ப அந்த ஈக்குவல் அப்படின்னு அந்த உடம்போட ஸ்ட்ரென்த் வேணும் இல்ல. இங்க இந்த பொண்ணு மட்டும் மூணு வேளை குக் பண்ணுது, மூணு வேளை கிளீன் பண்ணுது, டாஸ்க் பண்றாங்க, அடுத்தவங்களுக்காக குரல் கொடுக்கறது இவங்க மட்டும்தான். தனக்காக வந்தாலும் நின்று அது அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டா மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், தன்னுடைய வாக்குவாதத்தை வைக்கிறதா இருக்கட்டும், இவங்க தான். எல்லாருக்குமே மோஸ்ட்லி வீக்கெண்ட்ல ஏதாவது கிடைச்சிடும், பதில் கிடைச்சிடும். இந்த பொண்ணுக்கு மட்டும் மாறி கிடைக்கும். ஆனா அப்படி இருந்தும் இந்த பொண்ணு தான் நம்பர் ஒன்னா இருக்கு. இதாண்டா வின்னருக்கு இருக்க குவாலிஃபிகேஷன். சரியா? ஸோ இது வந்து Divya அவர்களை பத்தி காலமே காமிக்குது, இந்த பொண்ணுக்கு நிகர் எவனுமே இல்லை அப்படின்னு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.